தவெக கட்சி தொடங்கி 2 ஆண்டு வந்து தொடங்கியிருக்காங்க. அதனால வந்து நிகழ்ச்சி வந்து நடத்திருக்காங்க. அந்த நிகழ்ச்சி வந்து விஜய் அவர் நிறைய அரசியல் பேசியிருக்காங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய அரசியல் பேசல, ரொம்ப கம்மியான அரசியல் தான் பேசியிருக்காரு.
அது மறைமுகமா
ஸோ ஆமாம், ஜென்ரலாக நிறைய விஷயம் பேசியிருக்காரு. மற்றபடி பெரிய லெவலில் அரசியல் பேசல. எந்த கட்சியோட பெயரையும் சொல்லாமல் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட லாஜிக் என்னன்னு எனக்கு புரியல. ஏன் கட்சிகள் பெயரை சொல்லி அரசியல் பண்ண மாட்டேங்கிறாங்க? மக்கள்
இல்லை, ஒருவேளை அவருக்கு இன்னொரு படம் வந்து பெண்டிங்ல இருக்கு, அதுக்கு அது முடிஞ்சதுக்கு அப்புறம் எதிர்க்கலாம் அப்படின்னு கூட ஒரு பிளான்ல இருக்கு.
அரசியல் முக்கியமாக இந்த ஒரு படம் முக்கியமான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.
Aadhav arjuna அவர்கள் எதிர்கட்சி அவர் சொல்றாருன்னா, இவர் விஜய் அவர் என்ன சொல்றாருன்னா 67 77 போல நாங்கள் வந்து 26ல வந்து வரலாற்று சாதனை படிப்போம்.
Aadhav arjuna சொல்றது எலெக்ஷன் வரைக்கும் நாங்கள் எதிர்கட்சி ரோலை ப்ளே பண்ணுவோன்றது.
சரி, ஓ
விஜய் சொல்றது எலெக்ஷனுக்கு அப்புறம் நாங்கள் பவருக்கு வந்துருவோம் அப்படின்ற.
இல்லை, அது சாத்தியமா? 26ல வாய்ப்பு இருக்கா?
ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே, சாத்தியம்லாம் இல்லை.
சரி
ஏன்னா இப்போ 66 77ன்னு சும்மா நம்பர் சொல்கிறது தான் ஈஸி.
சரி.
66க்கு முன்னாடி நிறைய அரசியல் நடந்திருக்கு, 77க்கு முன்னாடி நிறைய அரசியல் நடந்திருக்கு. 66ல் அரசியல் மாற்றம் கொண்டு வந்தவங்க எனக்கு கடைசியாக ஒரு படம் இருக்குது, அந்த படத்தை முடிச்சுட்டு நான் ஃபுல் ஃப்ளெட்ஜாக அரசியலுக்கு வருவேன்னு சொல்லி வந்தவங்க கிடையாது. குறிப்பாக இப்போ மீடியாலாம் பார்த்தோம்னா ஏடிஎம்கே கவர்மெண்ட் பவரில் இருக்கும்போது ரொம்ப ப்ரோஆக்டிவாக செயல்பட்டாங்க.
ம்
நிறைய இஷ்யூஸை வந்து வெளில கொண்டு வந்தாங்க. கஸ்டோடியல் டெத் நடந்தப்பையா இருக்கலாம், ஏகப்பட்ட இஷ்யூஸை வந்து பட்டு பட்டுன்னு வெளில கொண்டு வந்தாங்க. பட் இப்பயும் கஸ்டோடியல் டெத்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட இஷ்யூஸ் நடக்குது, பட் பெருசாக பேசுறது இல்லை எதுவும்.
ம்
ஸோ மீடியாவை சப்ரஸ் பண்ணக்கூடிய வேலை இருக்குல்ல, அது வந்து பெரிய லெவலில் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுவே ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்குறேன். மீடியாவை சப்ரஸ் பண்ணாலே மக்களுக்கு எதிராக களத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வெளில வராது.
ம்
விஜய் அவர்களை பொறுத்தளவில் இந்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறார் அப்படின்றதும் புரியுது.
ம்
பொலிட்டிக்கல் ஆக்ஷனை விட இந்த மாதிரி விஷயங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறாரு. நம்ம அரசியல் பண்ணாமல் நம்ம வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளெல்லாம் யூஸ் பண்ணி ஜெயிச்சிடலான்னு பார்க்குறாரோன்னு தோணுது.
இது மக்கள் மத்தியில் எடுபடுமா சார்?
கண்டிப்பாக ஈடுபடாது. டிவிக்கு எதற்கு எந்த எலெக்ஷன்லையும் கண்டெஸ்ட் பண்ணல.
ம்.
ஸோ நீங்கள் எதை வச்சு நெகோஷியேட் பண்ணுவீங்க? உங்களோட ஒர்த் என்ன? ஒரு 10% ஓட்டு இருக்குன்னா சரி ஓகே 30-40 சீட் கொடுக்கலாம். ஆனால் 10% ஓட்டு அவங்களுக்கு இருக்கா? டிவிகேவோட எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை வந்து பூர்த்தி செய்ய முடியாது ஏடிஎம்கேனால.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440 93450 44044.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் தேவதாஸ் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். தவெக கட்சி தொடங்கி 2 ஆண்டு வந்து தொடங்கியிருக்காங்க. அதனால வந்து நிகழ்ச்சி வந்து நடத்திருக்காங்க. அந்த நிகழ்ச்சி வந்து விஜய் அவர் நிறைய அரசியல் பேசியிருக்காங்க. அவர் பேசின பேச்சை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
கரெக்ட், நீங்கள் சொன்ன மாதிரி இரண்டாவது ஆண்டு துவக்க விழா. பட் நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய அரசியல் பேசல, ரொம்ப கம்மியான அரசியல் தான் பேசியிருக்காரு.
ஆ, அது மறைமுகமா.
ஸோ ஆமாம், ஜென்ரலாக நிறைய விஷயம் பேசியிருக்காரு. இந்த மாதிரி நம்ம கட்சியில் நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் இருக்காங்கன்ற மாதிரி விமர்சனம் வைக்கிறாங்க. அதே போல் சாதாரண சாமானிய மக்கள் நம்ம கட்சியில் இருக்காங்கன்ற மாதிரி விமர்சனம் வைக்கிறாங்க.
ம் ம்
இந்த மாதிரியான விஷயங்கள் பேசியிருக்காரு. பட் பொலிட்டிக்ஸ் பேசியிருக்காரு, மக்களோட இஷ்யூஸ் பேசியிருக்காருன்னா ஒரே ஒரு இஷ்யூ பேசியிருக்காரு, ஹிந்தி திணிப்பை பற்றி பேசியிருக்காரு. மற்றபடி பெரிய லெவலில் அரசியல் பேசல. ஓரளவுக்கு அவங்களோட அரசியல் எதிரி யார் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ திமுகவை காட்டமாக விமர்சிக்கிறாங்க.
ஓகே. ம்
அதுவும் எந்த கட்சியோட பெயரையும் சொல்லாமல் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட லாஜிக் என்னன்னு எனக்கு புரியல. ஏன் கட்சிகள் பெயரை சொல்லி அரசியல் பண்ண மாட்டேங்கிறாங்க? போல்டாக ஒரு கட்சி எதிர்க்கிறோன்னா எதிர்க்கிறோன்னு சொல்லிட வேண்டியதானே. மக்கள்
இல்லை, ஒருவேளை அவருக்கு இன்னொரு படம் வந்து பெண்டிங்கில் இருக்குது, அதுக்கு அது முடிஞ்சதுக்கப்புறம் எதிர்க்கலாம் அப்படின்னு கூட ஒரு பிளான்ல இருக்கலாம்ல.
தெரில. இப்போ அரசியல் முக்கியமாக அந்த ஒரு படம் முக்கியமானு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். மக்கள் பிரச்சனைகள் முக்கியமாக அந்த ஒரு படம் முக்கியமான்றது நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.
ம் ம்
இப்போ உங்களை பொறுத்தளவில் அரசியல் முக்கியம், மக்கள் பிரச்சனைகள் முக்கியம் அப்படின்னா அதை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் பண்ணணும். ஸோ இப்போ வரைக்கும் அடுத்த வருஷம் எலெக்ஷன்ஸ் வரப்போகுது, இன்னும் அந்த ஒரு படம் பண்ணிட்டு நாங்கள் வருவோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடியே அப்படி தான் மாநாடு நடந்துரும்.
ஓகே. ம்
மாநாடு நடந்ததுக்கப்புறம் என்னமோ பயங்கரமாக நடக்க போகுதுன்னாங்க. ஒன்றும் பெருசாக நடக்கல.
ம்
ஏறக்குறைய 1 இயராக ரொம்ப குவைட்டாக தான் இருந்திருக்காங்க. ஸோ அதான் இது வரைக்கும் பெருசாக ஒன்றும் ஆக்டிவாக எதுவும் நடக்கலை.
ஓகே.
ஆதவ் அர்ஜுனாவோட ஸ்பீச்சும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
ம் ம் விஜய் விட அவர் நல்லா பேசியிருக்காருன்னு எடுத்துக்கலாமா?
அவரும் பார்த்தீங்கன்னா ஆமாம், கொஞ்சம் பொலிட்டிக்கலாக நிறைய விஷயங்களை முன் வைக்கிறார். ஒன்று வாரிசு அரசியலை கடுமையாக தாக்குறாரு. அதுக்கப்புறம் ஊழல் இருக்குன்ற விஷயத்த பேசுகிறாரு. நம்ம எல்லாருக்கும் ஊழல் இருக்குன்னு தெரிஞ்சது தான், பட் அதை கொஞ்சம் காட்டமாக விமர்சிக்கிறார், இன்டைரக்டாக விமர்சிக்கிறார், பேர் சொல்லாமல் விமர்சிக்கிறாரு.
உதயநிதியவே டேரெக்டாக அதில் விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
கடன் வாங்கி கடனில் ஊழல் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் சொல்கிறாரு. அப்புறம் அண்ணா பெரியார் இவங்களோட கனவெல்லாம் இன்னும் நிறைவேறல அப்படின்ற விஷயத்தையும் பேசுகிறாரு. ஸோ இங்கே பெரியார் மண் அப்படின்லாம் சொன்னாலும் அவங்க என்ன மாதிரியான தமிழ்நாடு இருக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு கனவு வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த கனவு இன்னும் நிறைவேறல.
ஓகே. ம்
ஸோ இன்னும் சொசைட்டியில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இன்னும் சாதிய ரீதியான ஒடுக்குமுறைகள் இருக்குது, சாதிய முரண்கள்லாம் இன்னும் அதிகரிச்சுட்டு தான் இருக்குது, சாதிய அட்ராசிட்டிஸ் நிறையா இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது, பெண்களுக்கு இன்னும் சமமான உரிமை இல்லை.
ம்
சமமான உரிமைன்னு பேசுகிறதெல்லாம் வேஸ்ட்டு. அரசியலில் என்ன ரெப்ரசன்டேஷன் இருக்குது? பெண்களுக்கு ஒரு ரெப்ரசன்டேஷனும் கிடையாது.
ம்
ஸோ திராவிட கட்சிகள் 50 வருஷம் ஆட்சி பண்ணியும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அந்த வகையில் அந்த விஷயத்தையும் aadhav arjuna பாயிண்ட் பண்ணியிருக்காரு. முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இனி வரப்போகிற வாரங்களில் நாங்கள் எதிர்கட்சியாக செயல்படுவோம், எங்கள் தலைவர் எதிர்கட்சி தலைவராக செயல்படுவார் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டையும் சொல்கிறார்.
ஓகே.
ஸோ அதை வச்சு பார்க்கும்போது அதிமுக இடத்த நாங்கள் ரிப்ளேஸ் பண்ணிடுவோம், அதிமுக செய்யக்கூடிய வேலையை நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்கிறார்.
நாங்கள் செய்வோம்.
ஸோ திமுக எதிர்க்கக்கூடிய வேலையை நாங்கள் பார்த்துக்கிறோம், அதிமுகவோட அந்த பிளேஸை நாங்கள் ரிப்ளேஸ் பண்ணிடுறோம் பொலிட்டிக்கலாக.
இல்லை, அவர் aadhav arjuna அவர்கள் எதிர்கட்சி அவர் சொல்கிறான்னா, இவர் விஜய் அவர் என்ன சொல்றாருன்னா, 67 77 போல நாங்கள் வந்து 26ல வந்து வரலாற்று சாதனை படைப்போம், இது வரைக்கும் இல்லாத ஒரு சாதனை நாங்கள் உருவாக்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
aadhav arjuna சொல்கிறது எலெக்ஷன் வரைக்கும் நாங்கள் எதிர்கட்சி ரோலை ப்ளே பண்ணுவோன்றது.
சரி, ஓ ஓகே.
விஜய் சொல்கிறது எலெக்ஷனுக்கு அப்புறம் நாங்கள் பவருக்கு வந்துடுவோம் அப்படின்ற.
இல்லை, அது சாத்தியமா? 26ல வாய்ப்பு இருக்கா?
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்ன கேட்டால் நான் எப்படி சார் சொல்றது?
ம்.
ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே, சாத்தியம்லாம் இல்லை.
சரி
ஏன்னா இப்போ 66 77ன்னு சும்மா நம்பர் சொல்கிறது தான் ஈஸி.
சரி.
66க்கு முன்னாடி நிறைய அரசியல் நடந்திருக்கு, 77க்கு முன்னாடி நிறைய அரசியல் நடந்திருக்கு. 66ல் அரசியல் மாற்றம் கொண்டு வந்தவங்க, எனக்கு கடைசியாக ஒரு படம் இருக்குது, அந்த படத்தை முடிச்சுட்டு நான் ஃபுல் ஃப்ளெட்ஜாக அரசியலுக்கு வருவேன்னு சொல்லி வந்தவங்க கிடையாது.
அவங்க முழுமையாக அரசியல் பண்ணாங்க,
அவங்களாம் முழுமையாக அரசியல் பண்ணாங்க, நல்லா அரசியல் புரிதலோட அரசியல் பண்ணாங்க.
நிறைய போராட்டங்கள் முன்னெடுத்தாங்க.
ஆமாம், அது வேற அரசியல் அது.
ம். ஓகே.
அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்களும் அதுக்கப்புறம் வந்து எம்ஜிஆர் அவர்களும் அவரும் தீவிரமான அரசியலில் ஈடுபடுறாரு. ஸோ அந்த மாதிரி விஜய் அவர்களும் ஃபுல் கமிட்மெண்ட்டோட இதில் இறங்குனா மேபி வாய்ப்பு இருக்குது.
ம் ம்.
பட் அதெல்லாம் எதுவும் பண்ணல.
ஆனால் வந்து மும்மொழின்ற பேரில் வந்து இவங்க எல்கேஜி யூகேஜி பசங்க மாதிரி வந்து சும்மா விளையாட்டு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு.
அதில் ஓரளவுக்கு உண்மை இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ அரசியல்னு பார்க்கும்போது இப்போ ஒரு எதிரியை ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, பிஜேபின்ற ஒரு எதிரி.
ம்.
ஸோ பிஜேபி என்ன பண்ணுறாங்கன்னா மொழியை திணிக்கிறாங்க அப்படின்றதான் உங்களோட குற்றச்சாட்டு இல்லையா? ஹிந்தி மொழியை திணிக்கிறாங்க அப்படின்றதான் ஒரு குற்றச்சாட்டு.
ஓகே. ம்.
அப்போ நீங்கள் அதை கடுமையாக அதுக்கு எதிராக அரசியல் பண்ணணும்.
பேசணும்.
நீங்கள் வந்து இப்போ ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணுறீங்க, கெட் அவுட் மோடின்னு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணுறீங்க, அவங்க கெட் அவுட் ஸ்டாலின்னு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணுறாங்க. இப்படி ஹேஷ்டேக்ஸை ட்ரெண்ட் பண்ணுறனால பாஜகவுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா?
இல்லை.
ஒரு பாதிப்பும் ஏற்படாது.
ம்
நீங்கள் ஒரு பெர்செப்ஷனை கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுறீங்க. மக்கள் மத்தியில் நாங்களும் பாஜகவும் சண்டை போட்டுட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணுறீங்க. அதே விஷயத்தை தான் பாஜகவும் பண்ணுறாங்க.
ம்
உங்ககிட்ட பெரிய ஐடி டீம்லாம் இருக்குது. ஸோ அதை வச்சு நிறைய பணம் உங்கள் கையில் இருக்குது. ஸோ அதை வச்சு ஹேஷ்டேக்ஸை ட்ரெண்ட் பண்ணுறீங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி ட்ரெண்ட் பண்ணுறீங்க. இதனால பாஜகவுக்கும் பாதிப்பு கிடையாது, திமுகவும் பாதிப்பு கிடையாது.
ம் ம்.
ஸோ இது அரசியல் கிடையாது.
சரி.
அரசியல்ன்றது நீங்கள் ஒரு 5000 பேரை களத்தில் இறக்கி ஒரு கடுமையான ஒரு அழுத்தம் போட்டிங்கன்னா அது அரசியல், அது நிஜமான அரசியல்.
ம்
ஸோ அந்த வகையில் நீங்கள் ஹேஷ்டேக்ஸ்லாம் ட்ரெண்ட் பண்ணி விளையாண்டுட்டு இருக்கீங்கன்னு அவர் சொல்கிறதுல ஒரு உண்மை இருக்குது. ஸோ இது வந்து சும்மா ஒரு கண் துடைப்பு தான்.
ம். ஓகே.
நிஜமான அரசியல் பண்ணுங்கள், களத்தில் இறங்கி நீங்கள் அரசியல் பண்ணுங்கள்.
ம்.
நீங்கள் ஒரு காலத்தில் பவர்ஃபுல்லான மூமெண்ட்டாக இருந்த கட்சி தானே திமுகன்றது. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு 1000 பேர் களத்தில் இறங்க முடியாதா? இறக்கி ஒரு ஸ்ட்ராங்கான ப்ரொட்டஸ்ட் ஒன்று நடத்துங்க, ஒரு பெரிய மூமெண்ட்டாக கொண்டு போங்க. அதை பண்ணாமல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறது, வீட்டில் உட்காந்துட்டு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்குது, இதில் என்ன இருக்குது?
Okay sir. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்த ஒரு ரிப்போர்ட்டரை வந்து பவுன்சர் வந்து தாக்குனதாக அவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஒரு ரிப்போர்ட்டர் போன இடத்துல அவருக்கு சரியான பாதுகாப்பு இல்லைங்கும் போது இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அது காரணம் என்னென்னா, ஒரு தலைவரை சுற்றி இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு அரசியல் புரிதல் உள்ள ஆட்களாக இருக்கணும். ஸோ இப்போ ஒரு தலைவர் இருக்காருன்னா தொண்டர்களுக்கு அரசியல் புரிதல் இருக்கணும், அவங்களுக்கு அரசியல் பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவங்களா இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி அவருக்கு பாதுகாப்புக்கு, தலைவருக்கு பாதுகாப்பாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் அரசியல் புரிதல் இருக்கணும். நீங்கள் அரசியலுக்கு சம்மந்தமே இல்லாத ஈவெண்ட்ஸ்லலாம், இந்த என்டர்டெயின்மெண்ட் ஈவெண்ட்ஸ்லலாம் பவுன்சருங்க வந்து நிற்பாங்களா, அந்த மாதிரியான பவுன்சருங்களை நீங்கள் காசை கொடுத்து உள்ளே இறக்குனீங்கன்னா அவங்களுக்கு எப்படி டீல் பண்ணணும்னு தெரியாது.
ஆமாம். ம் ம். தெரியாது.
இது என்டர்டெயின்மெண்ட் நிகழ்ச்சி கிடையாது.
ம்
ஒரு பெரிய ஒரு ஈவெண்ட் நடக்குது, பொழுதுபோக்கு ஈவெண்ட் நடக்குதுன்னா ரசிகர்கள் வருவாங்க. நீங்கள் ரசிகர்களை இந்த மாதிரி டஃப்பாலாம் டீல் பண்ணலாம். ஆனால் இது அரசியல். அரசியலில் பத்திரிகையாளர் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியணும்.
ம்.
அப்போ அரசியல் தெரிஞ்சாலாம் அங்கே நிற்கணும். தலைவரோட பாதுகாப்புக்கு நிற்கிறவங்க அரசியல் தெரிஞ்சவராக நிற்கணும். அதான் இங்கே சிக்கல். இப்போ எனக்கு பர்சனலாக என்னோட அனுபவம் என்னென்னா, சினிமாக்காரங்க ஒரு 2 இன்டர்வியூ சினிமாக்காரங்களை கொஞ்சம் கடுமையான கொஸ்டின்ஸ்லாம் கேட்டால் அந்த சினிமாக்காரங்க கூட எதுவும் கண்டுக்க மாட்டாங்க, அவங்க பதில் சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம்.
ஆனால் சுற்றி இருக்கவங்களும் அது ரொம்ப கோவப்படுத்தும்.
சரி.
இந்த மாதிரி கேள்வி கேட்குறதா வச்சுக்காதீங்க, உங்கள் நல்லதுக்கு தான் அதை சொல்கிறோம் இப்படிலாம் நம்மளை இன்டர்வியூ முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு ஒரு சின்ன வார்னிங்லாம் கொடுப்பாங்க. சினிமாக்காரங்க கண்டுக்க மாட்டாங்க, பட் சுற்றி இருக்கவங்க இந்த மாதிரி இருப்பாங்க.
ம்.
பட் அரசியலில் நீங்கள் அப்படிலாம் இருக்க முடியாது.
ம்.
அரசியல் வேறு, சினிமா வேறு. சினிமாவில் தலைவர் வந்து அவர் பெரிய மன்னர் மாதிரி, அவர் யாரும் கேள்வி கேட்டக்கூடாது, எங்கள் தலைவர் தான் பெரிய ஆளுன்ற மைண்ட் செட்டில் சினிமாக்காரங்களாம் இருப்பாங்க, சினிமா ரசிகர்கள் இருப்பாங்க. பட் அரசியல்னால் உங்கள்கிட்ட எல்லாம் கேள்வி கேட்பான்.
ம்.
பத்திரிகையாளர் நீங்கள் ப்ராப்பராக டீல் பண்ணணும். பத்திரிகையாளர் எப்படி டீல் பண்ணணும்னு உங்களை சுற்றி இருக்க ஆட்களுக்கு தெரியணும்.
ஏன் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த மாட்டாரு? எதுவுமே அதுக்கு பேச மாட்டாரு. என்ன காரணம் சார்?
பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறதுன்றது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது.
சரி.
ஏன்னா இப்போ 1 to 1 இப்போ ஒரு இன்டர்வியூ பேசுறது கூட ஈஸி. நீங்கள் என்கிட்ட பேச போகிறீங்க, எனக்கு ஓரளவுக்கு உங்களை பற்றி எனக்கு தெரியும், என்ன மாதிரி கேள்விகள் இருக்குன்னு தெரியும், ஒரு டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் தான் வரும்.
ம். ஓகே. ம். ம். கண்டிப்பா.
இப்போ இதே இது ஒரு ப்ரெஸ் மீட்னு வரும்போது பார்த்தோன்னா ஒரு 40 பேர் இருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் இருப்பான்.
பல தரப்புலேருந்து வரும். ம்.
திடீர்னு பார்த்தா சிலவனுங்க நம்மளை டென்ஷன் ஆகணுன்றதுக்காக சில பத்திரிகையாளர்கள் நம்மளை கோவப்படுத்துகிற மாதிரி கேள்வி கேட்பாங்க, ப்ரோவோக் பண்ணுறது கேட்பாங்க.
ஒரு முக்கியமான ஒரு செலிபிரிட்டிங்கும் போது கண்டிப்பாக கேட்பாங்க.
அது எல்லாத்தையும் நல்லா ஹேண்டில் பண்ணணும்.
ம்.
இப்போ சமீப காலத்தில் டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு பாயிண்ட்டில் நல்லா ஹேண்டில் பண்ணுவார் ப்ரெஸ் மீட்டெல்லாம். ஸோ யாராவது டென்ஷன் பண்ணுற மாதிரிலாம் கேள்வி கேட்டாலும் அப்படி ஜோக்காக அவங்கள காம் பண்ணிடுறது, கேட்குற கேள்வி எல்லாத்துக்கும் பட்டு பட்டுன்னு பதில் சொல்கிறது, அந்த விஷயங்கள் வந்து ஒரு 4-5 இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் ஃபுல் ஃபார்மில் இருப்பார் ப்ரெஸ் மீட்டில். அது ஒரு டேலண்ட்.
ஓகே.
எல்லா சைட்லேருந்து வரும்போதும் அப்படியே ஒரு பவுன்சர் போட்டாலும் சிக்ஸ் அடிக்கிற கெப்பாசிட்டியில் பட்டு பட்டுன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அதனால் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அரசியல் புரிதலும் இருக்கணும்.
ம்.
எல்லா இஷ்யூஸை குறித்தும் உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கணும். எல்லா இஷ்யூஸ்லேயும் உங்களுக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்கணும். நீங்கள் இப்போ வந்து ஸ்டேஜில் பேசும்போதே ஒரு 10-13 நிமிஷம் தான் பேசுகிறீங்க. அதில் ஒரு 3 தடவை 2-3 தடவை நீங்கள் ஸ்டக் ஆகிறீங்க. அதில் நடுவில் ஒரு தடவை பிளாங்க் ஆச்சு, ஒரு 4-5 செகண்ட்ஸ் வந்து பிளாங்க் ஆகுது.
துண்டு சீட்டு பார்த்து பேசுறது.
இப்படி இருந்தால் நீங்கள் ப்ரெஸ் மீட்டை ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம். ப்ரெஸ் மீட்டை ஹேண்டில் பண்ணணுன்னா ஸ்பான்டேனியஸாக இருக்கணும்.
ம். ம்.
யோசிச்சு யோசிச்சுலாம் பேசுறதில்ல. டக்குன்னு அடித்தா திருப்பி நான் அடிப்பேன். நீங்கள் ஒரு கருத்தை தூக்கி இங்கே போட்டீங்கன்னா நான் திருப்பி இந்த சைட்லேருந்து இன்னொரு கருத்தை தூக்கி அந்த பக்கம் போடுவேன். அது ஸ்பான்டேனியஸாக இருக்கணும். நீங்கள் அதுக்கு அரசியலே ஊறி இருக்கணும், எல்லாத்தையும் உள்வாங்கியிருக்கணும். அப்போ தான் ப்ரெஸ்ஸை நல்லா ஹேண்டில் பண்ண முடியும். அதுக்கு இன்னும் ரெடி ஆகலைன்னு நினைக்கிறேன். ஸோ அது தெரிஞ்சு தான் அவங்க கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டுருக்காங்க.
ம்.
விஜய் அவர்கள் கொஞ்சம் இன்ட்ரோவர்ட், நிறைய பேசுகிற ஆள் கிடையாது. ஸோ அப்சர்வ், விஜய்க்கு வேறு ஸ்ட்ரென்த்தெல்லாம் இருக்குது, கரெக்டாக அப்சர்வ் பண்ணி சரியாக விஷயங்களை நகர்த்தக்கூடிய விஷயங்கள்லாம் உண்டு. பட் ப்ரெஸ்ஸை டீல் பண்ணுறது கொஞ்சம் டஃப்பான விஷயம். ஆனால் அது பண்ணணும், அது ஏன்னா அவசியம் அரசியல்வாதிக்கு.
இந்த திராவிட மாடல் அரசு வந்து மக்களுக்கான அரசுன்னு சொல்லி ஸ்டாலின் அவர் சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே இது மக்களுக்கான அரசா நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் ஒரு வகையில் இப்போ மக்களால் எலெக்ட் பண்ணப்பட்ட ஒரு கவர்மெண்ட் தான். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ஸோ மக்களுக்கான ஒரு அரசுன்னு நம்ம சொல்லலாம். பட் என்னென்னா நிறைய விஷயங்களில் பெரிய அளவில் தோக்கவும் செஞ்சுருக்காங்க.
ம்.
குறிப்பாக இப்போ மீடியாலாம் பார்த்தோம்னா ஏடிஎம்கே கவர்மெண்ட் பவரில் இருக்கும்போது ரொம்ப ப்ரோஆக்டிவாக செயல்பட்டாங்க.
ம்.
நிறைய இஷ்யூஸை வந்து வெளில கொண்டு வந்தாங்க. கஸ்டோடியல் டெத் நடந்தப்பையா இருக்கலாம், ஏகப்பட்ட இஷ்யூஸை வந்து பட்டு பட்டுன்னு வெளில கொண்டு வந்தாங்க. பெனிக்ஸ் ஜெயராஜ் இஷ்யூலாம் பார்த்தோம்னா பெரிய லெவலில் பேசினாங்க. பட் இப்பயும் கஸ்டோடியல் டெத்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட இஷ்யூஸ் நடக்குது.
ம்.
பட் பெருசாக பேசுறது இல்லை எதுவும். ஸோ மீடியாவை சப்ரஸ் பண்ணக்கூடிய வேலை இருக்குல்ல, அது வந்து பெரிய லெவலில் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுவே ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்குறேன். மீடியாவை சப்ரஸ் பண்ணாலே மக்களுக்கு எதிராக களத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வெளில வராது.
ம்.
ஸோ அது ஒரு பெரிய ஒரு சிக்கலாக பார்க்குறேன். ரெண்டாவது, காவல்துறையும் பார்த்தோம்னா கொஞ்சம் லிமிட்டை மீறி செயல்படுற மாதிரி தான் இருக்குது.
செயல்படுறாங்க. ம்.
அதே மாதிரி பொலிட்டிக்கலாக அப்போசிஷன் பார்ட்டிஸ் இருக்கு இல்லையா, அவங்களும் ஏதோ ஒரு வகையில் திமுகவோட கண்ட்ரோலுக்கு கீழே வந்திருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட் டைமாக இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக அப்போசிஷனே இல்லாமல் ஒரு ஆளும் கட்சி எந்த ஒரு ரெசிஸ்டன்ஸும் இல்லாமல், எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாமல் ரொம்ப கம்ஃபர்டபுளாக உட்காந்துருக்காங்க. ஸோ ரெகுலராக சொல்கிற விஷயம் என்னென்னா, திரு ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப லக்கியான ஒரு சீஃப் மினிஸ்டர். ஏன்னா அவருக்கு பெரிய எதிர்ப்பு எதுவும் இல்லை.
ஓகே. எதிர்த்து பேச ஆளே இல்லை அப்படின்னு. ம்.
ஒன்று மீடியா குவைட்டாக இருக்காங்க, இன்னொன்று ஏடிஎம்கே வீக்காக இருக்காங்க, கூட இருக்கக்கூடிய திமுகவோட கூட்டணி கட்சிகளும் பார்த்தோன்னா ரொம்ப பலவீனமாக இருக்காங்க.
ம். ஓகே.
அவங்களும் பெருசாக எதுவும் எதிர்த்து கேட்க மாட்டேங்கிறாங்க. குறிப்பாக ஒரு 10-15 இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் கம்யூனிஸ்ட் பார்ட்டி தான் முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுவாங்க.
ம்.
கூட்டணியில் இருந்தாலும் அவங்க ஸ்ட்ராங்காக குரல் எழுப்பிட்டு இருந்தாங்க, கிரவுண்டில் வந்து போராடுவாங்க. இந்த விஷயங்கள்லாம் இப்போ கம்யூனிஸ்டுகளும் பண்ணுறதில்ல. ஸோ யாரும் கேள்வி கேட்க முடியாது அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது. ஸோ ஒன்று அப்போசிஷன் வீக்காக இருக்குது, எதிர்கட்சிகளும் குவைட்டாக இருக்காங்க, மீடியாவும் பார்த்தோம்னா செயலற்று போயிருக்கு. இது எல்லாமே ஒரு வகையில் நான் எப்படி பார்க்குறேன்னா ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு விஷயம்தான்.
ஓகே.
இதெல்லாம் ஃபங்க்ஷன் ஆனால் தான் ஜனநாயகம் கரெக்டாக ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு நம்ம எடுத்துக்கணும்.
ம். ஓகே.
ஸோ ஏதோ ஒரு வகையில் ஒரு பெரிய ஒரு சிக்கல் இருக்குது கிரவுண்டில் அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
ம்.
அப்புறம் அரசியலில் பணம் விளையாடுறதும் இப்போ ரொம்ப அதிகமாயிருச்சு. எல்லாத்தையும் இப்போ இந்த மீடியாவெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னா பணம் பயங்கரமாக இன்வால்வ் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
கண்டிப்பா.
அப்புறம் பெரிய பெரிய எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவங்க இவங்கெல்லாம் உள்ளே வராங்க.
ம்.
அப்புறம் எலெக்ஷனை இவங்க டீல் பண்ணுற விதமும் பார்த்தோன்னா பயங்கரமாக இதுக்கு முன்னாடி ஒரு 10 இயர்ஸ் இருந்ததை விட இப்போ ரொம்ப மோசமாக இருக்க ஒரு சூழலும் இருக்குது. ஸோ பணப்புழக்கமும் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இது எல்லாமே ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு விஷயமாக தான் பார்க்குறேன். ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் இப்போ இருக்கக்கூடிய திராவிட மாடலில் இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
ஓகே. ம். ஓகே. 2012 பார்த்தீங்கன்னா பிஜேபி வர்றதுக்கு வந்து பிரசாந்த் கிஷோர் முக்கிய காரணமாக இருந்தார். 2021 பார்த்தீங்கன்னா திமுக ஜெயிக்கிறதுக்கும் பிரசாந்த் கிஷோர் முக்கிய காரணமாக இருந்தாங்க. அதே மாதிரி இப்போ தாவேக்கால வந்திருக்காங்க. தவெக 2026 அடுத்த கட்ட வளர்ச்சி கொண்டு போவாங்க, எப்படி சார் பார்க்குறீங்க?
அதான் இப்போது வடிவேல் ஒரு இதில் சொல்லுவார் இல்லையா, அவர் வந்து ஒரு இந்த கம்பு கொண்டு வருவாங்க, இந்த கம்பு சண்டை போடுறதுக்காக, சிலம்பாட்டம் ஆடுறதுக்காக.
ஓகே. ம் ம் ம்.
வடிவேல் மட்டும் நீளமான கம்பு வச்சிருப்பார் இல்லையா.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி இவங்களுக்கு பார்த்தோன்னா யூஸ்வல் அளவுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்தோன்னா ஜான் ஆரோக்கியராஜ் இருக்காரு, அப்புறம் பிகே இருக்காரு, aadhav arjuna இருக்கார்.
ம் ம். ம்.
ஸோ ஸ்டேஜில் பார்த்தோன்னா ஏகப்பட்ட எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுகளை விஜய் அவர்கள் கையில் வச்சிருக்கார்.
ம்.
இதில் பிகே அவர்களே ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருப்பார். ஸோ என்னால் வந்து எலெக்ஷனில் ஜெயிக்கிறது கிடையாது, அது கட்சிகள் அவங்களோட ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணி தான் அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார்.
கண்டிப்பாக. நிலைப்பாடு.
ஆனால் அதில் நம்ம நோட்டீஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஸ்டேஜில் சென்டரில் உட்காந்துருக்கார்.
ம் ம்.
பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கப்படுது ஸ்டேஜில்.
ஓகே.
குறிப்பாக விஜய் அவர்களோட க்ளோஸாக உட்காந்துருக்கார் அவர் ஒன்று. ரெண்டாவது, விஜய் அவர்கள் பிரசாந்த் கிஷோருக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறார்.
ம்.
எடுத்தோடனையும் பிரசாந்த் கிஷோர் அவர்களை இன்வைட் பண்ணுறாரு. அது போக அவரை காம்ரேட் அப்படின்றாரு, பிரதர்ன்றாரு, ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாருன்னு நினைக்கிறேன், அதெல்லாம் சொல்கிறாரு.
ஓகே ஓகே. பட் ஆனால் சைன் பண்ணுறதுக்கெலாம் நிராகரிச்சுட்டாரு அவரே.
கடைசியில் அது பண்ணல, கரெக்டு.
ஆமாம்.
ஆனால் விஜய் அவர்கள் நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறாரு பிரசாந்த் கிஷோருக்கு.
ம்.
அது போக ஒரு 2 நிமிஷம் இங்கிலீஷில் பேசுகிறார். அது பிரசாந்த் கிஷோருக்கு அந்த இன்ஃபர்மேஷன்லாம் போய் சேரணும் அப்படின்றதுக்காக இங்கிலீஷ்லையும் பேசுகிறார். ஸோ பிரசாந்த் கிஷோருக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. இப்போ கேள்வி என்னென்னா, பிரசாந்த் கிஷோர் என்ன கெப்பாசிட்டியில் அங்கே வந்து உட்காந்துருக்கார்?
ஓகே.
அவர் ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டாக வந்து உட்காந்துருக்காரா? என்ன ரோல் ப்ளே பண்ண போறார்?
ம்.
அதுக்கு அவங்க தலைமையில் தரப்பில் என்ன சொல்கிறாங்க, tvk தரப்பில் அவர் ஒரு கட்சியோட தலைவராக இங்கே வந்திருக்காரு, ஜன்ஸ்வராஜ் கட்சியோட தலைவராக அவர் இங்கே வந்து உட்காந்துருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நமக்கு கேள்வி என்னன்னா, ஒரு அரசியல் கட்சி தலைவராக பிரசாந்த் கிஷோரால என்ன டெலிவர் பண்ண முடியும்?
ஓ!
டிவிகேக்கு அவர் என்ன செய்ய முடியும்? அவர்னால ஓட்ஸ் வாங்கி தர முடியுமா?
ஆனா நம்புறாங்களா சார்? ஏதோ பண்ணுவாருன்னு நம்புறாங்களா இவங்க?
அதுதான் என்னன்றதை நம்ம பார்க்கணும். அவருக்கு இப்போ பிரசாந்த் கிஷோரால என்ன பண்ண முடியும்?
ம். ம்.
ஓட்ஸ் வாங்கி கொடுக்க முடியுமா? அவருக்கு இங்கே பெரிய செல்வாக்கு இருக்கா பிரசாந்த் கிஷோரோட கட்சிக்கு? பீகார்லேயே அவங்க வீக்கான கட்சி தான், இங்கே எந்த செல்வாக்கும் கிடையாது.
ஆமா. அங்கேயே தோல்வி அடைஞ்சிட்டாங்க.
பிரசாந்த் கிஷோர் பெரிய இன்ஃப்ளூயன்ஷியலான ஆளும் கிடையாது தமிழ்நாட்டில். ஸோ என்னை பொறுத்தளவில் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அரசியல் கட்சி தலைவராக இங்கே அவர் வந்திருக்காருன்னு சொன்னாலும் எண்ட் ஆஃப் the day our political advice தான் விஜய் கொடுக்க போறார் அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறேன். ஏன்னா அதை தாண்டி விஜயோட கட்சிக்கும் விஜய்க்கும் வேற எதுவும் அவர் செய்ய முடியாது.
ம். வேற எதுவும் செய்ய முடியாது. Okay.
So behind the screen இந்த விஷயம் தான் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி பார்க்குறேன். ப்ளஸ் இப்போ விஜய் அவர்களை பொறுத்தளவில் இந்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறார் அப்படின்றதும் புரியுது.
ம்.
எலெக்ஷன் பொலிட்டிக்கல் ஆக்ஷனை விட இந்த மாதிரி விஷயங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறாரு. இப்போ அரசியல் செயல்பாடுகளில் தான் ஒரு கட்சி வந்து ரொம்ப தீவிரம் காட்டணும். எந்தெந்த இஷ்யூவை கையில் எடுக்கலாம், எப்படி கையில் எடுக்கலாம், இந்த இஷ்யூவில் நம்ம என்ன நிலைப்பாடு எடுக்கலாம், மக்களை எப்படி கவரலாம், பெரிய ஒரு இம்பேக்டை எப்படி ஏற்படுத்தலான்றதுதான் அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ம். ம்.
பட் இப்போ விஜய் அவர்களை பொறுத்தளவில் அதுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்த மாதிரி இல்லை.
ம். ம்.
மோஸ்ட்லி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் அவர் ஆமாம், நம்ம அரசியல் பண்ணாமல் நம்ம வீட்லேயே உட்காந்துக்கிட்டு இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளெல்லாம் யூஸ் பண்ணி ஜெயிச்சிடலான்னு பார்க்குறாரோன்னு தோணுது.
முக்கியத்துவம் கொடுத்த மாரி இருக்கு. இது மக்கள் மத்தியில எடுபடுமா சார்?
கண்டிப்பாக எடுபடாது. நீங்கள் அரசியல் பண்ணணும்ல, மக்களோட இஷ்யூஸை நீங்கள் எடுத்து பேசணும். அதை பேசாமல் இப்போ ஒரு நல்ல ஹோட்டல் இருக்குன்னா ஓகே, உங்களுக்கு ஏசி ரூம் இருக்குது, பெரிய ஹோட்டல் இருக்குது, நிறைய டேபிள்ஸ் இருக்குது. ஆனால் உங்களுக்கு நல்ல மாஸ்டர் வேணும்ல, கடைசியில் நீங்கள் நல்லா சாப்பாடை சமைச்சு கொடுக்கணும்ல. ஸோ சமைக்கிறதுக்கு நல்லா மாஸ்டர் இல்லைன்னா அப்புறம் உங்கள் ஹோட்டல் வேஸ்ட். பெரிய ஹோட்டலெல்லாம் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருக்கலாம், உங்களுக்கு பெரிய ஆஃபீஸ் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். பட் கடைசியில் நீங்கள் அரசியல் பண்ணணும். அரசியல் கட்சியோட வேலை என்ன? அரசியல் பண்ணணும், ஸ்ட்ராங்காக அரசியல் பண்ணணும், மக்களோட இஷ்யூஸை கையில் எடுத்து பேசணும்.
ம்.
அதெல்லாம் பண்ணாமல் அந்த வேலையை பிகே பண்ணிடுவார், அந்த வேலையை aadhav arjuna பண்ணிடுவார்னா அது நடக்காது. இப்போ பெரிய கட்சிகள் இருக்காங்க, அவங்களுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள் நிறைய கையில் இருப்பாங்க.
கண்டிப்பா.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தோன்னா, அவங்கள பொறுத்தளவில் இப்போ இந்த பெரிய கட்சிகளுக்கு நிறைய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும், ஊழல் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கும், மக்களுக்கு இன்னொரு சைடில் கோபம் இருக்கும்.
ம்.
ஸோ அதை எப்படி டைவெர்ட் பண்ணலாம், இவங்க ஒரு ஊழல்வாதியாக ஒரு தலைவர் இருந்தாலும் அவரை எப்படி ஒரு நல்ல தலைவர் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ ஒரு கட்சி ரொம்ப மோசமான கட்சியாக இருக்குது, அப்போ இந்த கட்சியை விட எதிரியை ரொம்ப பெரிய மோசமானவனாக ப்ரொஜெக்ட் பண்ணணும்.
ம்.
அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணால் மக்களுக்கு இவன் வந்து மோசமானவனா தெரிய மாட்டான், வேறு மாதிரியான நரேட்டிவ் எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம், மக்களோட அட்டென்ஷன் எப்படி டைவெர்ட் பண்ணலாம், இதெல்லாம் தான் ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள் பண்ணலாம்.
ஓகே.
ஆனால் நீங்கள் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்க கட்சி, நீங்கள் எதுவும் பண்ணாமல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுகளே எல்லாம் பண்ணிடுவாங்கன்னா அது எப்படி சாத்தியப்படும்?
ம் ம்.
ஸோ எனக்கு என்னமோ அது சரியான ஒரு விஷயமா படல.
இந்த அரசியல் தமிழ்நாட்டு அரசியல் எடுபடாதுன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக எடுப்படாது.
ஓகே சார். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி 1, 4, 7, 8.2ன்னு சொல்லி உயர்ந்து இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்திருக்காங்க. அது தொடர்ந்து சீமான் நிறைய அச்சுறுத்தல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு வீட்டில் வந்து பெட்ரோல் பம்ப் வந்து போடப்பட்டதாக சொல்லப்பட்டது. அதுக்காக ஒரு 10 பேர் வந்து கைது பண்ணியிருந்தாங்க. அதற்கு முன்னாடி முற்றுகை போராட்டம் பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காவலர்கள்லாம் வந்து நிறைய போயிட்டாங்க, தகராறு பண்ணுறதெல்லாம் பார்க்க முடியுது. அவருடைய வந்து உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, வளர்ச்சி வந்து தடுக்கிறதுக்காக திமுக அரசு செயல்படுதுன்னு சொல்லிட்டு அந்த கட்சியை சேர்ந்தவங்களாம் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க ஒரு ஊடகவியலாளர்?
அதான் நீங்கள் சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி அவரோட வீடை முற்றுகையிட முயற்சி பண்ணாங்க. அதுவே ரொம்ப அநாகரிகமான ஒரு விஷயம்.
ஓகே.
ஏன்னா இப்போ சீமான் அவர்கள் அப்போ பெரியார் குறித்து பேசுகிறாரு, இந்த விஷயம்லாம் நடக்குது, அப்போ உங்களுக்கு அவரோட அரசியல் பிரச்சனை தான்.
ம்.
ஸோ நீங்கள் அரசியல் ரீதியாக உங்களுக்கு அவரோட பிரச்சனை இருக்குன்னா அவரோட ஆஃபீஸ்க்கு போயிருக்கணும். நீங்கள் பர்சனலாக அவரோட ஃபேமிலி இருக்கக்கூடிய இடத்துக்கு, அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் முற்றுகையிடுறது ரொம்ப அநாகரிகமான விஷயம், ரொம்ப தவறான விஷயம். இப்போ நீங்கள் சொன்ன இன்னொரு விஷயம் என்னென்னா, பெட்ரோல் குண்டு போட முயற்சி பண்ணாங்க, அப்போ தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்கிறீங்க, கைது பண்ணப்பட்டிருக்காங்கன்னு.
ஆமாம், 10 பேர் கைது பண்ணியிருந்தாங்க. ம்
இதுவும் ரொம்ப அநாகரிகமான விஷயம் தான். ஏன் இந்த மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கக்கூடிய இடங்களில் போய் அட்டாக் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல.
ம்.
எப்பவும் பர்சனல் வேறு, பொலிட்டிக்ஸ் வேறு.
கண்டிப்பாக.
அந்த டிஸ்டிங்ஷனை வந்து நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஒருத்தர் நமக்கு எதிரியாக இருந்தாலுமே இந்த டிஸ்டிங்ஷனை நம்ம, ஆமாம், இது திமுக பண்ணாங்களான்னு நமக்கு தெரியாது.
கருத்தியெல்லாம் மோதக்கூடிய வலிமை திமுகவுக்கு இல்லைன்னு எடுத்துக்கலாமா சார்?
ஆனால் யார் பண்ணாலுமே ஒன்று ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்கன்னா கருத்தியல் ரீதியாக நீங்கள் எதிர்கொள்ளணும்.
சரி, ஓகே.
இல்லை அதை மீறி நீங்கள் ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா அரசியல்னா அரசியல் ரீதியாக நீங்கள் அதை டீல் பண்ணணும்.
ம்
பர்சனல்னா அதை நீங்கள் பர்சனல் ரீதியாக நீங்கள் டீல் பண்ணணும். இது அரசியல், இது கம்ப்ளீட்டாக பொலிட்டிக்ஸ். இதுக்கும் பர்சனலுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அப்புறம் எதுக்கு வீட்டில் போய் நீங்கள் முற்றுகையிடுறீங்க, வீட்டில் போய் நான் இதை இந்த மாதிரி தாக்க போகிறேன்னு சொல்லிட்டு போகிறீங்க? இதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு விஷயமாக தான் பார்க்குறேன்.
ம் ம்
ப்ளஸ் நீங்கள் சொன்னது போல் இப்போ என்டிகேவோட ஓட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. 1 2 4ன்னு போய் இப்போ 8க்கு வந்து நிற்குது.
ம்
8ன்றது பெரிய நம்பர். இப்போ குஜராத்தில் ஆம் ஆத்மி கட்சி ஒரு 10+ ஓட்ஸுக்கு 10+% மேலே வந்ததுக்கப்புறம் கணக்கு வேறு மாதிரி மாறுது. ஆம் ஆத்மி காங்கிரஸ் பார்ட்டியை காலி பண்ணுற வரைக்கும் பிஜேபி விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆம் ஆத்மி கட்சி அப்படியே அடுத்தது பஞ்சாபுக்கு வராங்க, அதையும் விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. ஏன்னா பஞ்சாப் காங்கிரஸோட ஸ்ட்ராங் ஹோல்டு, காங்கிரஸை தூக்கி வெளில போட்டாச்சு, நல்லது. அடுத்தது ஆம் ஆத்மி கட்சி எங்கே போகிறாங்க? குஜராத்துக்கு போகிறாங்க.
ம்.
குஜராத்லேயும் ஒரு 10% மேலே ஓட்டு வாங்குறாங்க. இப்போ மோடியோட ஸ்டேட் அது, அவர் கவனமாக பார்க்குறாரு. பார்த்தோன்னே அடுத்தது என்ன பண்ணுறாரு, டஃப்பாக டீல் பண்ணுறாரு ஆம் ஆத்மியை. அதுக்கப்புறம் நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் கடுமையாக டீல் பண்ணுறாங்க. ஸோ இது ஏன் நான் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு கட்சி வளரும் போது ஏதோ ஒரு வகையில் ஆளும் வர்க்கத்துக்கு த்ரெட்டாக மாறும்போது அவங்க அதை சீரியஸாக எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
கண்டிப்பாக.
ஃபஸ்ட்டு நீங்கள் எதிரிகளுக்கு மட்டும் ஆபத்தாக இருக்கீங்கன்னா விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க.
ம்
அவங்களுக்கே நீங்கள் ஆபத்தாக மாறுறீங்கன்னா அதுக்கப்புறம் டஃப்பாக டீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரியான ஒரு பாயிண்ட்டை ஒரு இப்போ லைட்டாக ரீச் பண்ணியிருக்காங்க என்டிகே.
ஓகே.
இன்னும் கொஞ்சம் கூட வளர்ந்தாங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கம் இன்னும் கொஞ்சம் கூட பயப்பட ஆரம்பிக்கும்.
ம்.
ஏன்னா இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வாழக்கூடிய வாழ்க்கையெல்லாம் இருக்கு இல்லையா, பிஸ்னஸ்மேன் கூட உலகத்தில் இப்படி பெரிய செல்வந்தர்கள் கூட இப்படி இருக்க மாட்டாங்க.
ம்.
அந்த அளவுக்கு நம்ம அரசியல்வாதிகள் பணக்காரர்களாக இருக்காங்க, பெரிய செல்வந்தர்களாக இருக்காங்க, ஏகப்பட்ட அதிகாரம், நாட்டாம மாதிரி இருக்காங்க. ஊருக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா மினிஸ்டர்ஸ் இவங்கெல்லாம் பார்த்தோன்னா அப்படியே பெரிய ஒரு ஜமீன்தார் மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா. அவ்வளோ அதிகாரம், மக்கள்லாம் ஏதோ சாதாரணமாக கையை கட்டிட்டு அவங்க முன்னாடி நிற்கிறாங்க.
ம். சரி.
பணபலமும் அந்த அளவுக்கு இருக்குது அவங்களுக்கு. ஸோ இவ்வளோ பணம், இந்த அதிகாரம்லாம் எங்கேருந்து வருது? அவங்களுக்கு அரசியல்ல இருந்து தான் வருது. ஸோ அவங்க அரசியலை நீங்கள் கைப்பற்ற முயற்சி பண்ணீங்கன்னா விட மாட்டாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஏதோ சித்தாந்தம்லாம் பேசிட்டு ஒரு சின்ன கட்சி வந்து அடுத்தது அடித்து பவரை கேப்சர் பண்ணிடுவாங்க, நாளைக்கு இவங்க இன்னும் வளருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா அது சீரியஸான அச்சுறுத்தலாக பார்ப்பாங்க.
ம்.
நம்ம கையை விட்டு நம்ம அதிகாரம் போயிருமோ, நம்மளோட பணபலம் போயிருமோ அப்படின்னு அவங்க அச்சுறுத்தலாக தான் அதை பார்ப்பாங்க.
ம்.
ஸோ அதனால் இது நடக்கும்னு எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான்.
ஓகே.
இது கண்டிப்பாக அவங்க பண்ணுவாங்க. பட் அதை மீறி தான் வளரணும்.
ம். Okay sir. சென்னையில் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய பிரமுகர் 2 பேரும் வந்து வெட்டியிருக்காங்க. அதோட தமிழ்நாட்டில் எத்தனை இடத்துல வந்து படுகொலை நடக்கிறத பார்க்க முடியுது, எத்தனை இடத்துல பெண்கள் வந்து பாலியல் வன்புணர்வு செய்து நம்மளால் பார்க்க முடியுது, சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு போகுது, போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது. தமிழ்நாடு வந்து இதை குறித்து வந்து ஐயா ஸ்டாலின் அவர் எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதெல்லாம் குறித்து நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதான் இப்போ நீங்கள் சொன்னது போல் லா அண்ட் ஆர்டர் இஷ்யூஸ் நிறையா இருக்குது.
ம்.
லா அண்ட் ஆர்டர் கம்ப்ளீட்டாக பிரேக் டவுன் ஆயிருச்சான்னு கேட்டோம்னா ஆகலைன்னு தான் நம்ம சொல்லணும். அது அந்தளவுக்கு மோசமாகலைன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஆனால் கண்டிப்பாக நிறையா இந்த மாதிரி க்ரைம் ரிலேட்டடான நியூஸ்லாம் வருது, ஏகப்பட்ட பிரச்சனைகள், சில ரொம்ப டிஸ்டர்பிங்கான நிறையா நியூஸ் வந்து வந்துட்டுருக்கு. பெண்களுக்கு நிறையா பிரச்சனைகள் களத்தில் இருக்குது. அதே மாதிரி லா அண்ட் ஆர்டர் இஷ்யூஸும் நிறையா வந்துட்டுருக்கு.
ம்.
இதை ஒட்டுமொத்தமாக நம்ம கவர்மெண்ட் மேலேயும் பழி போட்டுற முடியாது. பட் என்னை பொறுத்தளவில் ஓவராலாக ஒரு சொசைட்டியில் இந்த மாதிரி க்ரைம் ரேட்லாம் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா ஓவராலாக சொசைட்டியில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
பொதுவாக பொருளாதார ரீதியாக நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி க்ரைம் ரேட்லாம் இன்க்ரீஸ் ஆகும். கிரேட் டிப்ரெஷன் பீரியடில் அமெரிக்காவில் க்ரைம் ரேட்ஸும் இன்க்ரீஸ் ஆச்சு.
ஓகே.
நிறையா வன்முறை சம்பவங்கள் இதெல்லாம் நடக்கும். ஏன்னா மக்களுக்கு காசு இல்லை அப்படின்னு வரும்போது என்ன ஆகும்னா ஷார்ட்கட்டில் ஏதாவது பண்ணலாம், அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை வரும், கலவரம் வெடிக்கும், ஏதாவது நடந்துட்டு இருக்கும்.
ம்.
சொசைட்டியில் நிம்மதியான ஒரு சூழல் இருக்காது.
Okay. Okay.
So அந்த வகையில் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஃபஸ்ட்டு கேட்டிங்க இல்லையா திராவிட மாடல் எப்படி போயிட்டுருக்குன்னு. ஸோ திராவிட மாடல் சரியாக போகலை அப்படின்றதுக்கான ஒரு இண்டிகேஷன் தான் இதுவும். நிறைய க்ரைம்ஸ்லாம் நடக்குதுன்னா கிரவுண்டில் ஏதோ ஒரு பெரிய சிக்கல் இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
ம். ம்.
சொசைட்டியில் அடியில் ஒரு சோஷியல் டென்ஷன் இருக்குது அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம்.
ஆனால் இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு ஆட்சி நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க சார்.
எந்த வகையில் அது, எந்த வகையில் இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஆட்சி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம். இல்லை, அவங்க அந்த சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அவங்க மேபி எந்த பாயிண்டில் சொல்லுவாங்கன்னா, பொருளாதார ரீதியாக நம்ம வளர்ந்த ஒரு மாநிலமாக இருக்கும், எஜுகேஷனில் பெட்டராக இருக்கும்,
ஓகே. ம். ம்.
நிறையா பணம் கான்ட்ரிபியூட் பண்ணுறோம் நம்ம சென்டருக்கு, அந்த மாதிரி ஆங்கிளில் மேபி சொல்லலாம். பட் அதெல்லாம் ரைட் தான். ஆனால் நீங்கள் வந்து பீகாரோட ஒப்பிட்டுட்டு யூபியோட ஒப்பிட்டுக்கிட்டு நான் அவங்களெல்லாம் விட ரொம்ப வளர்ந்துருக்கேன்னு சொல்கிறதுல என்ன பெரிய பெருமை இருக்குது?
ஓகே.
ஒரு கிளாஸ் இருக்குன்னா அந்த கிளாஸ்லேயே கடைசியில் இருக்க மாணவனோட கம்பேர் பண்ணிவிட்டு நான் ரொம்ப வளர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறதுல என்ன இருக்குது? நம்ம எப்படி கம்பேர் பண்ணணும்னா நம்மளோட நம்ம கம்பேர் பண்ணணும்.
ம்
நம்ம இன்னும் எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணோம்னா எங்கே இருப்போம், இப்போ எங்கே இருக்கோம்? ஸோ இன்றைக்கி ஊழல் இருக்குது, சொசைட்டியில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் நம்ம இன்னும் வளர்ந்த மாநிலமாக இருப்போம்ல. இன்றைக்கி அரசியல்வாதிகள்லாம் இவ்வளவு பணக்காரர்களாக இருக்காங்கன்னா அது காரணம் என்ன? ஏகப்பட்ட ஊழல் இருக்குது. ஸோ அரசியல்வாதிகள் பணக்காரங்களாக இருக்காங்கன்னா அதோட பாதிப்பு யார் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும்? தமிழ் மக்கள்.
ம் ஆமாம்.
ஸோ இப்போ அதெல்லாம் இல்லைன்னு வச்சுப்போம், அதெல்லாம் இல்லை, சொசைட்டியில் இந்த பிரச்சனைகள்லாம் இல்லை, எல்லாம் கரெக்டாக நடக்குதுன்னு வச்சுப்போம். அப்போ தமிழ்நாடு இன்னும் வளர்ந்த ஸ்டேட்டாக இருக்கும்ல. நம்ம அதை தான் பார்க்கணும்.
ம் ஓகே.
அதை விட்டுட்டு ஊர்லேயே இருக்கக்கூடிய வளராத மாநிலங்களை எடுத்துக்கிட்டு நாங்கள் அவங்கள விட பெட்டராக இருக்கோம், ஆஃப்ரிக்காவில் ஏதாவது ஒரு நாட்டை எடுத்துக்கிட்டு நாங்கள் அவங்கள விட பெட்டராக இருக்கோம்னு நீங்கள் சொல்லக்கூடாது.
ம்
நம்ம ஐடியலாக எங்கே இருக்கணும் அதை தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே சார். 26 வந்து வந்து ஒரு வித்தியாசமான பார்க்க முடியும். ஏன்னா விஜய் வந்திருக்காரு, பாஜக இருக்குது, அதிமுக வலுவிழுந்துன்னு சொல்லிருக்காங்க. ஏன்னா வந்து அதிமுக பிளவு பாதையில் இருக்குது, நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம் அடுத்தடுத்த ஜம்ப் நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஸ்டாலின் அவர்களும் வந்து நாங்கள் கண்டிப்பாக 200 வெல்வோம்னு சொல்லிருக்காங்க. என்ன நடக்கும்? எந்த கட்சி சார் அதிகப்படியான செல்வாக்கு பேர் நினைக்கிறீங்க?
எனக்கு என்னமோ எல்லாம் நடக்கிறத வச்சு பார்க்கும்போது திமுகவுக்கு நிறையா வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு மாதிரி தெரியுது.
ஓ, திரு மறுபடியும் வெற்றி பெறுறதுக்கு.
ஆமாம், இன்னொரு தடவை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு திமுகவுக்கு இருக்கோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது.
ஓகே ஓகே,
ஏன்னா நீங்கள் சொன்னது போல் விஜய் அவர்கள் உள்ளே வராரு. ஏற்கனவே என்டிகே ஒரு 8% ஓட்ஸை கையில் வச்சுருக்காங்க, பிஜேபி அலையன்ஸ் ஒரு 17% ஓட்ஸை கையில் வச்சுருக்காங்க.
கண்டிப்பாக.
இவங்கெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கிறது ஏடிஎம்கேவுக்கு பலவீனம். ஸோ இப்போ ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் வந்து ஸ்ப்ளிட் ஆகுது.
ம்
ஒரு காலம் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் எல்லாமே ஏடிஎம்கேவோட கையில் இருந்தது. இன்றைக்கி ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்லாம் ஸ்ப்ளிட் ஆகுது.
ஓகே.
4 சைடில் ஸ்ப்ளிட் ஆகுது. ஏடிஎம்கே பிரிக்கிறாங்க, என்டிகே, அப்புறம் tvk, அப்புறம் பிஜேபி. இவ்வளோ பேரும் பிரிக்கிறனால இங்கே டிஎம்கேக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. டிஎம்கேவுக்கு எதிராக பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, மக்களுக்கு பெரிய அதிருப்தி இருக்குது. இதெல்லாம் இருந்தாலும் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் வந்து ஸ்ப்ளிட் ஆகுது, ஏடிஎம்கே வீக்காக இருக்குது.
ம்
அதுதான் இங்கே டிஎம்கேக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜ்.
Okay sir.
So இந்த எலெக்ஷனை பொறுத்தளவில் ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும், திமுகவோட ஆட்சியில் நிறையா பிரச்சனைகள் இருந்தாலும் திமுக அதை மீறி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
ஆனால் நெக்ஸ்ட் எலெக்ஷன் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா இந்த எலெக்ஷனில் ஒன்ஸ் ஏடிஎம்கே தோத்துட்டாங்கன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்டர்ஸுக்கு ஒரு அதிருப்தி வர ஆரம்பிக்கும்.
ம் ஒருவேளை தவெகவும் அதிமுகவும் கூட்டணி வச்சா வெற்றி கோட்டை நோக்கி போக முடியுமா?
ஸோ அதுக்கு என்னமோ எனக்கு சாத்தியம் ரொம்ப கம்மின்னு தான் தோணுது.
ஓகே.
ஏன்னா ஒன்று, விஜய் அவர்கள் இப்போ நான் மாற்று அரசியல் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கார்.
ம்
நீங்கள் போய் அதிமுகவோட கூட்டணி வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு மாற்று அரசியல் சக்தியாக பார்க்கப்பட மாட்டீங்க. ஏன்னா நீங்களும் ஒரு ஊழல் கட்சியோட தான் கூட்டணி வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுவீங்க.
ஊழல் கட்சி மாதிரி ஆயிடும். கண்டிப்பாக.
ஸோ இப்போ ஒரு 5-6% மக்கள் எப்போவுமே மாற்று வேணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் பேர் அந்த மாதிரி இருப்பாங்க, அவங்க உங்களுக்கு ஓட் போட மாட்டாங்க.
ம் ம் ம்
ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் போய் ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்சீங்கன்னா நீங்கள் இபிஎஸோட ஜூனியர் பார்ட்னராக மாறிடுவீங்க.
இபிஎஸ் அவர்கள் டாப்பில் இருப்பார், அவர் கொடுக்கக்கூடிய 30-40 சீட்டை வாங்கிட்டு நீங்கள் அவரோட ஜூனியர் பார்ட்னராக மாறிடுவீங்க. அதுக்கப்புறம் அதான் உங்களோட பீக்கு. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த எலெக்ஷனில் 30, அதுக்கு அடுத்த எலெக்ஷனில் 20. ஸோ உங்களுக்கு அதுதான் பீக்காக இருக்கும்.
ம்
நீங்கள் ஃபஸ்ட்டே போய் சரண்டர் ஆகிட்டீங்கன்னா. மூணாவது, விஜயோட ரசிகர்களும் அதை விரும்ப மாட்டாங்க.
ம்
அவங்கள பொறுத்தளவில் விஜய் அவர்கள் தான் சிஎம், எங்கள் தலைவர் உடனே சிஎம் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க.
டெபுட்டி சிஎம்மாக இருந்தால் கூட அதையும் ஏற்றுக்க மாட்டாங்க அவங்க.
கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. என்னை பொறுத்தளவில் அவங்க தலைவர் வந்து விஜய் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக அவங்க பார்ப்பாங்க.
ம்
அவர் தான் பவருக்கு வரணும் அப்படின்றது அவங்க விருப்பமாக இருக்கும்.
ஓகே.
அப்புறம் முக்கியமாக டிவிக்கு எதற்கு எந்த எலெக்ஷன்லையும் கண்டெஸ்ட் பண்ணல.
ம்
ஸோ நீங்கள் எதை வச்சு நெகோஷியேட் பண்ணுவீங்க?
ஓகே.
உங்களோட ஒர்த் என்ன? இப்போ நம்ம கடையில் ஒரு பொருள் வாங்க போகிறோம்னா, சரி இந்த பொருளோட விலை வந்து 10 ரூபான்னு நம்ம கணக்கு பண்ணுறோம்னா பொருளையே பார்க்காம நம்ம எப்படி ரேட் பேச முடியும்?
ம் ம்
ஸோ இப்போ அந்த டிவிகே கட்சிக்கு ஒரு 30-40 சீட் கொடுக்கணுமா, 20 சீட் கொடுக்கணுமா, 10 சீட் கொடுக்கணுமா? அவங்களோட ஒர்த் என்ன, அவங்களோட ஓட் ஷேர் என்ன?
ஓட் பேங்க் என்னன்னு ப்ரூவ் பண்ணாமல் எப்படி கொடுக்க முடியும்?
ஆமாம், ஒரு 10% ஓட்டு இருக்குன்னா சரி ஓகே 30-40 சீட் கொடுக்கலாம்.
ஓகே.
ஆனால் 10% ஓட்டு அவங்களுக்கு இருக்கா? டிவிகே கட்சிக்காரன்ட்ட கேட்டிங்கன்னா 15-20% ஓட்ஸ் எங்களுக்கு இருக்கும்பாங்க. ஆனால் அதுக்கு ப்ரூஃப் கிடையாது.
ம்
ஸோ எதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு சீட்ஸ் கொடுக்க முடியும்?
கண்டிப்பாக.
ஏன்னா சீட்ஸ்ன்றது சும்மா கிடையாது, ஒரு சீட்டுக்கு வேல்யூ இருக்குது.
ம்
நம்ம ஊர் அரசியலை பொறுத்தளவில் ஒவ்வொரு சீட்டுக்கும் பயங்கரமான வேல்யூ இருக்குது.
உண்மைதான்.
அதனால் சும்மா தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. ஸோ அதனால் களத்தில் அவங்க இன்னும் அவங்களோட ஸ்ட்ரென்த்தையும் நிரூபிக்கல. ஸோ அதனால் டிவிகேவோட எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை வந்து பூர்த்தி செய்ய முடியாது ஏடிஎம்கேனால. அதனால் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அலையன்ஸ் சாத்தியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
நிறைய தகவல் எங்களோட பகிர்ந்தீங்க, மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.